தென்னிலங்கையில் பாரிய கலவரத்தில் முடிந்த இசை நிகழ்ச்சி, பல கோடி பெறுமதியுடைய உபகரணங்களை அடித்து நொறுக்கிய பார்வையாளர்கள். நடந்தது இதுதான். லொரியுடன் மோதி தந்தத்தை உடைத்து ஒற்றை தந்தத்துடன் தப்பியோடிய யானை, பல நாள் தேடுதலின் பின்னர் கண்டுபிடித்த வனவிலங்கு அதிகாரிகள். குரங்குகளை எண்ணிக்கையிட்ட சீலரத்தின தேரர், இணையதளங்களில் வைரலாகும் வீடியோ. யாழ் யூடியூபர் கிருஷ்ணா தொடர்ந்தும் விளக்கமறியலில், பிணை வழங்க மறுத்த நீதிமன்றம். நிலையான வைப்பில் இத்தனை கோடியா? சாலி நழீம் எம்பி ராஜினாமா, சபையில் அறிவித்தார் சபாநாயகர். பாராளுமன்று கூடியது. மாணவர்களுடன் மாணவர்களாக நடித்து மிகச்சிறந்த தெளிவூட்டல் வழங்கிய போலீசார், இணையதளங்களை கலக்கும் வீடியோ. தன்னை சரியாக கவனிக்கவில்லை என்று கூறி தூக்கத்தில் இருந்த உறவினர்களை செய்த பதினைந்து வயது சிறுமி, வாக்கு மூலத்தில் வெளியான பரபரப்பு தகவல்கள். இசைப்பிரியா பெண் இல்லையா? நாடாளுமன்றத்தில் சாணக்கியனின் ஆவேச பேச்சு. பட்டலந்த வதைக்கூடம் ரணிலுக்கு மேலும் ஒரு நெருக்கடி, அனுரவின் ரகசிய ஆட்டத்தில் கைதாக போகும் பெரும் தலை. mullaithivu இல் ஆயிரக்கணக்கான துப்பாக்கி ரவைகள் மீட்பு, விடுதலை புலிகளுடையது அல்லவென்றும் கசியும் தகவல்கள். கனடா நீதி அமைச்சராக கரி ஆனந்த சங்கரி, மகிழ்ச்சியில் தமிழர்கள், வரலாற்றில் முதல் முறை சம்பவம். கெங்குராகொட திவுனன் கடவல பகுதியில் நடைபெற்ற இசை நிகழ்ச்சியின் பொழுது ஏற்பட்ட மோதல் சம்பவம் தொடர்பாக மெதிரிக்கிரிய போலீசார் விசாரணையை ஆரம்பித்துள்ளனர். நேற்று இரவு திவுலங்கடவல கல்லூரி மைதானத்தில் நடைபெற்ற இசை நிகழ்ச்சியின் பொழுது இசை நிகழ்ச்சியில் பங்கேற்பதாக அறிவித்திருந்த இரண்டு பாடகர்கள் கலந்து கொள்ள தவறியதால் இசை நிகழ்ச்சியில் கலவரமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இசை நிகழ்ச்சி பிரபல பாடகர்கள் குழு பங்கேற்புடன் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டு ஆயிரம் ரூபாய் மற்றும் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் மதிப்பில் டிக்கெட்டுகள் விற்பனை செய்யப்பட்டன. நேற்றிரவு இசை நிகழ்ச்சி தொடங்கியதாகவும் அதன்படி அறிவிப்பாளர் பங்கேற்க திட்டமிடப்பட்ட இரண்டு பாடகர்கள் இன்னும் வரவில்லை என்றும் அறிவித்துள்ளார். அதிகாலை ஒன்று முப்பது மணியளவில் இசை நிகழ்ச்சி முடிவடைவதாக அறிவித்த பிறகு கூட்டத்தில் கலவரமான சூழ்நிலை ஏற்பட்டது. இதன் பொழுது இசை நிகழ்ச்சியில் பயன்படுத்தப்பட்ட நாற்காலிகள் உட்பட சொத்துக்களும் இசைக்குழுவின் இசைக்கருவிகளும் சேதப்படுத்தப்பட்டுள்ளன. சம்பவ இடத்தில் பாதுகாப்பிற்காக சுமார் நாற்பத்தைந்து போலீஸ் அதிகாரிகள் நிறுத்தப்பட்டிருந்ததாலும் அவர்களால் நிலைமையை கட்டுப்படுத்த முடியவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான விசாரணையில் இசை நிகழ்ச்சியின் ஏற்பாட்டாளர்கள் வழங்குவதாக கூறிய தொகையை செலுத்தாத காரணத்தால் சம்பந்தப்பட்ட இரண்டு பாடகர்களும் இசை நிகழ்ச்சியில் பங்கேற்கவில்லை என்பது தெரிய வந்துள்ளதாக மெதிரிகிரிய போலீசார் தெரிவித்துள்ளனர்.
கபரணை மருதன் கடவல வீதியில் கலப்பீட்டக்கல பகுதியில் லொரியுடன் மோதி காயமடைந்து ஒற்றை தந்தம் உடைந்த நிலையில் காணாமல் போன யானை நேற்று காலை திரப்பனை பிரதேச செயலக பிரிவின் லபனொருவ பகுதியில் உள்ள ஒரு குளத்துக்கு அருகாமையில் வனவிலங்கு அதிகாரிகளால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கபரண மருதன் கடவல வீதியில் உள்ள கலப்பீட்டக்கல பகுதியில் கடந்த வெள்ளிக்கிழமை அதிகாலை லொரியுடன் மோதி வலது தந்தத்தை இழந்த யானை தேடுவதற்காக வனவிலங்கு அதிகாரிகள் பல குழுக்களாக நடவடிக்கையை மேற்கொண்டது. அதன்படி லவனோருவ பகுதியிலுள்ள ஒரு ஏரியின் அருகே உறங்கிக் கொண்டிருந்த போது இந்த யானை நேற்று காலை வனவிலங்கு அதிகாரிகளால் கண்டுபிடிக்கப்பட்டது. குறித்த யானை தற்போது கூட்டத்துடன் இருப்பதாகவும் யானைக்கு தேவையான சிகிச்சையை பந்துலகம வனவிலங்கு மருத்துவக் குழு மூலம் வழங்க திட்டமிட்டுள்ளதாகவும் வனவிலங்கு அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர். பயிர்களை சேதப்படுத்தும் விலங்குகளின் கணக்கெடுப்பை சனிக்கிழமை நடத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளை விவசாய அமைச்சகம் எடுத்துள்ளது. இந்த நிலையில் குரங்குகளை எண்ணிக்கை செய்வதாக சென்ற சீலரத்ன தேரர் அரசுக்கு நக்கல் விடுவது போன்ற செயற்பாட்டில் ஈடுபட்ட காட்சிகள் வெளியாகியுள்ளன. மேலும் இந்த நோக்கத்துக்காக விநியோகிக்கப்பட்ட படிவத்தின்படி விவசாயிகள் தங்கள் நிலங்களில் அத்தகைய விலங்குகளின் நடமாட்டத்தை கணக்கிட ஐந்து நிமிடங்கள் வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இளம் பெண்ணொருவரிடம் அத்துமீறி பேசியதற்காக கைது செய்யப்பட்ட யூடியூபர் கிருஷ்ணாவிற்கு பிணை வழங்க நீதிமன்றம் மறுத்துள்ளது. நகர்த்தல் பத்திரம் மூலம் யூடியூபர் கிருஷ்ணாவின் வழக்கு இன்று மல்லாகம் நீதிமன்றத்தில் பிணைக்கு அனுமதி கோரி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. எனினும் இது தொடர்பில் விசாரணை மேற்கொண்ட நீதிமன்றம் வழக்கு எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளது. உதவி செய்கின்ற காணொலிகளை பதிவேற்றம் செய்யும் வகையிலான யூடியூப் தளம் ஒன்றை நடாத்தி வருகின்ற கிருஷ்ணா என்கின்ற குறித்த நபர் பெண் பிள்ளைகளை அவமானப்படுத்துவது போன்று பேசிய காணொலிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் இந்த விடயம் குறித்து நாடாளுமன்றத்தில் பேசப்பட்டது. அந்த வகையில் பல்வேறு தரப்பினரும் குறித்த நபருக்கு எதிரான கருத்தை முன்வைத்தனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட யூடியூபர் கிருஷ்ணா உள்ளிட்ட நால்வரையும் பதினான்கு நாட்களுக்கு விளக்கமறியலில் வைக்குமாறு மல்லாகம் நீதிமன்றம் உத்தரவிட்டது. எனினும் நகர்த்தல் பத்திரம் மூலம் பிணை மனு கோரி இன்று மல்லாகம் நீதிமன்றத்தில் வழக்கு இடம்பெற்றது. இந்த நிலையில் வழக்கானது எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்காவின் முஸ்லிம் காங்கிரசின் நாடாளுமன்ற உறுப்பினர் முகமது சாலி நலீம் தன்னுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்ததாக சபாநாயகர் நாடாளுமன்றில் அறிவித்தார். நேற்று நாடாளுமன்றத்தில் பேசிய அவர் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஏறாவூர் நகரசபைக்கு போட்டியிடுவதற்காக தன்னுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்வதாக தெரிவித்தார். இவர் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தேசிய பட்டியலூடாக பாராளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார் என்பதோடு முன்னர் ஏறாவூர் நகரசபை தலைவராக பணியாற்றியமையும் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தில் வீதி போக்குவரத்து தொடர்பில் போலீசாரால் மக்களுக்கு மாணவர்களுக்கு தெளிவூட்டல் நடத்தப்பட்டுள்ளது. பாடசாலை மாணவர்கள் மத்தியில் பாதுகாப்பான வீதி போக்குவரத்து தொடர்பில் தெளிவூட்டும் நிகழ்வை வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி போக்குவரத்து போலீசார் மேற்கொண்டனர். யாழ் செம்பியன் பெற்று ஆத்தக பாடசாலை மாணவர்கள் பிரதான வீதிக்கு அழைத்து வரப்பட்டு பாதுகாப்பான வீதி போக்குவரத்து தொடர்பான அறிவுரைகள் வழங்கப்பட்டு எவ்வாறு விபத்துக்கள் ஏற்படுகின்றன, அவற்றை எவ்வாறு தவிர்த்துக் கொள்ள வேண்டும், விபத்துக்களில் இருந்து எங்களை எவ்வாறு பாதுகாப்பது போன்ற பல்வேறு விடயங்கள் தொடர்பில் மாணவர்களுக்கு அறிவூட்டல் வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து மாணவர்களுக்கு வீதி விபத்துகள் ஏற்படும் விதம் குறித்து காணொலியாக திரை மூலம் காண்பிக்கப்பட்டது. குறிப்பாக பாதசாரிகள் வீதியில் எவ்வாறு நடந்து செல்ல வேண்டும், வாகன ஓட்டுநர்கள், துவிச்சக்கர வண்டி முச்சக்கர வண்டி ஓட்டுநர்கள் எவ்வாறு பயணிக்க வேண்டும் மற்றும் வீதியில் ஏற்படுகின்ற விபத்துக்களை எவ்வாறு தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என பல்வேறு விடயங்கள் மாணவர்களுக்கு காணொலியாக திரையிடப்பட்டது. இதன் பொழுது மாணவர்கள், பாடசாலை ஆசிரியர்கள், போக்குவரத்து போலீசார், மருதங்கேணி போலீஸ் அதிகாரி, பொதுமக்கள் என பலரும் இதில் கலந்து கொண்டனர். திருகோணமலை மூதூரில் இரு பெண்கள் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் இரு பெண்களின் பேத்தியான பதினைந்து வயது சிறுமி சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களான அறுபத்தெட்டு மற்றும் எழுபத்தி நான்கு வயதுடைய இரண்டு பெண்களை இவ்வாறு கொலை செய்யப்பட்டனர். சம்பந்தப்பட்ட இரண்டு பெண்களும் ஏனைய இரண்டு பேர குழந்தைகளை நன்றாக நடத்துவதாக கூறி இந்த கொலையை சிறுமி செய்ததாக போலீசார் தெரிவித்தனர். மூதூர் தகாநகர் கிராமத்தில் உள்ள ஒரு வீட்டில் இரண்டு சகோதரிகள் இன்று காலை ஏழு முப்பது மணியளவில் வெட்டி கொல்லப்பட்டனர். அவர்களுடன் இருந்த பதினைந்து வயது சிறுமி ஒருவரும் இன்று காலை சிறு காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். பின்னர் மூதூர் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி நடத்திய விசாரணையில் குறித்த சிறுமியே இந்த இரட்டை கொலையை செய்தது தெரிய வந்தது. அதன்படி கைது செய்யப்பட்டு விசாரணை செய்யப்பட்ட போது இரட்டை கொலையை செய்ததை அவர் ஒப்புக்கொண்டதாக போலீசார் தெரிவித்தனர். தனது இரண்டு பாட்டிகளும் தன்னை விட மற்ற இரண்டு பேர குழந்தைகளை நன்றாக நடத்துவதன் காரணமாக தனக்கு ஏற்பட்ட மனவிரக்தியில் இந்த கொலையை செய்ததாக அவர் போலீசாரிடம் தெரிவித்தார். கொலைகளின் போது கூரிய ஆயுதம் பயன்படுத்தியதால் தன்னுடைய கையிலும் காயம் ஏற்பட்டதாக அவர் போலீசில் கூறினார். சிறுமியின் தாய் இரவு வேலைக்கு சென்ற போதே இந்த கொலைகள் நடந்ததாகவும் இறந்த இரண்டு பெண்களில் ஒருவர் அவரின் தாயார் என்றும் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபரான சிறுமி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதோடு மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அனுராதபுரம் வைத்தியசாலையில் பெண் வைத்தியருக்கு நிகழ்ந்த வன்கொடுமைக்கு நீதி வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த நாட்டில் இராணுவத்தினரால் பாலியல் வன்கொடுமைக்குள்ளாக்கப்பட்ட இசைப்பிரியாவுக்கு நீதி வழங்க ஏன் அரசாங்கம் முன்வரவில்லை என மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இந்த நாட்டில் ஆயிரக்கணக்கான தமிழ் பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்குட்படுத்தப்பட்டு கொல்லப்பட்டனர். அதற்கு ஏன் இந்த அரசாங்கமும் நாட்டு மக்களும் நடவடிக்கை எடுப்பதற்கு கொந்தளிக்கவில்லை? இனவாதம் இல்லை என்று சொல்லும் இந்த அரசாங்கம் தான் மோசமான இனவாதிகள். கடந்த கால அரசாங்கங்கள் தங்களை இனவாதிகளாக அடையாளப்படுத்திக் கொண்டு தமது செயற்பாடுகளை முன்னெடுத்தனர். ஆனால் இந்த அரசாங்கம் இனவாதம் இல்லை என்று கூறுகிறார்கள். ஆனால் முழுக்க முழுக்க இனவாதத்தில் தான் ஈடுபடுகிறார்கள். இசைப்பிரியா ஒரு பெண் இல்லையா? இசைப்பிரியாவுக்கு இந்த நாட்டில் நீதி தேவையில்லையா எனவும் சாணக்கியன் இதன்போது கேள்வி எழுப்பியிருந்தார்.
சபுகஸ்கந்த போலீஸ் குற்றப்பிரிவின் பொறுப்பதிகாரியாக பணியாற்றிய போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு படுகொலை செய்யப்பட்ட ரோஹித பிரியதர்ஷன என்பவருக்கு நீதி கோரி குற்றப்புலனாய்வு துறையில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. கொல்லப்பட்ட அதிகாரியின் சகோதரர் பாலித மனுவர்ண இந்த முறைப்பாட்டை தாக்கல் செய்துள்ளார். சப்புகஸ்கந்த குற்றப்பிரிவு அதிகாரி ரோஹித பிரியதர்ஷன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பிப்ரவரி இருபது அன்று பட்டலந்த சித்திரவதை கூடத்தில் கொடூரமாக வைத்து கொலை செய்யப்பட்டார். எனினும் இன்று வரை தமது சகோதரருக்கு நீதி கிடைக்கவில்லை. இதற்கு பின்னணியில் இருந்த மூளையாக ரணில் விக்ரமசிங்கவே செயற்பட்டார். போலீஸ் அதிகாரி டக்ளஸ் பீரிஸ் மற்றும் அவரின் குழுவினர் விக்ரமசிங்கவின் கட்டளையின் கீழ் செயற்பட்டு வந்தனர். எனவே அவரையும் போலீஸ் அதிகாரி கீர்த்தி அத்தபத்துவையும் உடனடியாக கைது செய்ய வேண்டும் என முறைப்பாட்டாளர் கோரியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டில் ரோஹித பிரியதர்ஷன சபுகஸ்கந்த போலீஸ் நிலையத்தில் குற்றப்பிரிவின் பொறுப்பாளராக பணியாற்றியிருந்தார். களனி பிரிவில் நடந்த பல பெரிய திருட்டுக்கள் மற்றும் பிற கடுமையான குற்றங்கள் உட்பட ஏராளமான குற்றங்களை தீர்ப்பதில் அவர் முக்கிய பங்கு வகித்து வந்திருந்தார். Mullaithivu சிலாவத்தை தியோநகர் காட்டுப்பகுதியில் ஆயிரக்கணக்கான வெடிக்காத துப்பாக்கி ரவைகள் Mullaithivu போலீசாரினால் மீட்கப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றது. Mullaithivu சிலாவத்தை தியோநகர் பகுதி காட்டுப்பகுதியில் சந்தேகத்துக்கிடமான பொருட்கள் இருப்பதாக கடற்படையினருக்கு தகவல் கிடைக்கப்பெற்றது. அதையடுத்து கடற்படையினரும் Mullaithivu போலீசாரும் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்று சோதனை செய்தபோது டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி ரவைகள் உரைப்பையில் இருப்பது அவதானிக்கப்பட்டது. சந்தேகத்துக்கிடமான வகையில் மீட்கப்பட்ட உரப்பையில் இருந்து டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி ரவைகள் ஆயிரத்தி நானூறு வெடிக்காத நிலையில் மீட்கப்பட்டுள்ளன. மீட்கப்பட்ட துப்பாக்கி ரவைகள் Mullaithivu போலீசார் மீட்டெடுத்து போலீஸ் நிலையத்துக்கு கொண்டு சென்றனர். அவை வெடிக்காமல் பழுதடைந்த நிலையில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை Mullaithivu போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கனடா வரலாற்றில் முதல் முறையாக யாழ்ப்பாணத்தில் பிறந்தவரான கரி ஆனந்த சங்கரி நீதி அமைச்சராக பதவியேற்றுள்ளார். இலங்கையின் மூத்த தமிழ் அரசியல்வாதியான தமிழர் விடுதலை கூட்டணியின் செயலாளர் வி ஆனந்த சங்கரியின் இளைய புதல்வரே கரி ஆனந்த சங்கரி ஆவார். இலங்கையில் இருந்து தன்னுடைய பதிமூன்றாவது வயதில் இவர் புலம்பெயர்ந்து கனடாவுக்கு சென்றார். கனடாவில் தமிழ் இளைஞர்கள் மத்தியில் ஏற்படும் வன்முறைகளை தீர்த்து வைக்கும் வகையில் கனடாவில் இளைஞர்கள் சேவை நிலையம் ஒன்றை ஆரம்பித்ததோடு கனடா தமிழ்ச்சங்கத்தின் செயற்பாடுகளிலும் அவர் பெரும் பங்களிப்பை வழங்கியதாக தெரிவிக்கப்படுகின்றது. கனடா வரலாற்றில் முதல் முறையாக யாழ்ப்பாணத்தில் பிறந்தவரான கரி ஆனந்த சங்கரி நீதி அமைச்சராக பதவியேற்றமை இலங்கை தமிழர்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தென்னிலங்கையில் பாரிய கலவரத்தில் முடிந்த இசை நிகழ்ச்சி, பல கோடி பெறுமதியுடைய உபகரணங்களை அடித்து நொறுக்கிய பார்வையாளர்கள். நடந்தது இதுதான். லொரியுடன் மோதி தந்தத்தை உடைத்து ஒற்றை தந்தத்துடன் தப்பியோடிய யானை, பல நாள் தேடுதலின் பின்னர் கண்டுபிடித்த வனவிலங்கு அதிகாரிகள். குரங்குகளை எண்ணிக்கையிட்ட சீலரத்தின தேரர், இணையதளங்களில் வைரலாகும் வீடியோ.
யாழ் யூடியூபர் கிருஷ்ணா தொடர்ந்தும் விளக்கமறியலில், பிணை வழங்க மறுத்த நீதிமன்றம். நிலையான வைப்பில் இத்தனை கோடியா? சாலி நழீம் எம்பி ராஜினாமா, சபையில் அறிவித்தார் சபாநாயகர். பாராளுமன்று கூடியது. மாணவர்களுடன் மாணவர்களாக நடித்து மிகச்சிறந்த தெளிவூட்டல் வழங்கிய போலீசார். இணையதளங்களை கலக்கும் வீடியோ. தன்னை சரியாக கவனிக்கவில்லை என்று கூறி தூக்கத்தில் இருந்த உறவினர்களை செய்த பதினைந்து வயது சிறுமி வாக்கு மூலத்தில் வெளியான பரபரப்பு தகவல்கள். இசைப்பிரியா பெண் இல்லையா? நாடாளுமன்றத்தில் சாணக்கியனின் ஆவேச பேச்சு. பட்டலந்த வதைக்கூடம் ரணிலுக்கு மேலும் ஒரு நெருக்கடி. அனுரவின் ரகசிய ஆட்டத்தில் கைதாகப் போகும் பெரும் தலை. mullaithivu இல் ஆயிரக்கணக்கான துப்பாக்கி ரவைகள் மீட்பு, விடுதலை புலிகளுடையது அல்லவென்றும் கசியும் தகவல்கள். கனடா நீதி அமைச்சராக கரி ஆனந்த சங்கரி, மகிழ்ச்சியில் தமிழர்கள், வரலாற்றில் முதல் முறை சம்பவம்.